ஜெய்பீம். பௌத்தம் வாழ்க. புத்தரின் தம்மபதத்தை தமிழில் மொழிபெயர்த்து கவிதை வடிவில் கொடுத்துள்ள கவிஞர் யாழன்ஆதி அவர்களினுடைய கவிதை பகிர்வோம். ஆறாவது, அவர்களுக்கு தெரியாது, விவாதித்து பகைக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும், அமைதியாய் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் உண்டு மரணம் என்பது. ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனால் இதுக்குள்ள ரொம்ப ஆழமாக நம்ம பயணித்தோமானால் இது வந்து ஒரு அறியாமை அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசுது. ஒரு பைனரி ஆப்போசிட்ஸ், எதிர்ப்பதமான விஷயங்களை பேசுது. தெரியாதவர்கள், தெரிந்தவர்கள், விவாதம், பகைமை, அமைதி, அமைதி, பகை என்ற ஒரு எதிர்ப்பதமான விஷயங்களை, முரண்கூறுகளை பற்றி பேசுகிறது. இதில் அறியாமை என்பதை துன்பத்திற்கு மூல காரணம் என்று பதிவு செய்கிறது, குறிப்பிடுகிறது. இந்த அறியாமை என்பது இயல்பாக வந்தது கிடையாது. சாதியால், மதத்தால், இனத்தால் போன்ற அடையாளங்களால் செயற்கையாக உருவாக்கப்பட்டது என்று குறிப்பிடுகிறது. அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது நிர்வாணமாக எந்த ஒரு அடையாளமும் அற்றுதான் பிறக்கின்றது. பிறந்ததற்கு பிறகுதான் அதற்கு சாதி, மத, இன்சியல் முதற்கொண்டு அடையாளங்கள் ஏற்றப்படுகின்றன. அந்த வகையில் அடையாளம் என்பது திட்டமிட்டு செயற்கையாக இந்த மனித சமுதாயத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை சொல்லாமல் சொல்லுகின்றது. விவாதம் என்பது ஒரு அதிகாரத்தை காட்டக்கூடிய மேலாண்மையை நிரூபிக்க ஒரு பட்டிமன்றத்தில் தான் எடுத்துக்கொண்ட தலைப்பிற்காக எதையும் பேசுவது போன்ற ஒரு மேலாண்மையை, தன்னுடைய அறிவை முதன்மைப்படுத்தி ஈகோவுடன் பேசுவது போன்ற அந்த தொனியை குறிப்பிடுகிறது. பிறரை தன்னை மேலாக கருதி பிறரை அடக்கும் அந்த உக்தியை தவறு என்று சொல்ல முற்படுகின்றது. Argument without reason is violence. ஒரு காரண காரியம் இல்லாமல் விவாதிப்பது என்பது ஒரு ஒரு வன்மை வன்முறை, ஒரு அநீதி அல்லது தவறு. ஆட்சியாளர்கள் போல், சில ஆட்சியாளர்கள் போல் மாதம் மும்மாரி பொழிகிறதா என்று தளபதியிடம் கேட்ட திருவிளையாடல் புராணத்தில் கூட பார்ப்போம்.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமன் ஜெப்பாது கண்டது மொழிமோ, பயலியது கழிய நட்பின் மயிலிய செறி சரிவை கூந்தலின் அறியவும் உழவோ நீ எறியும் பூவே என்று சிவபெருமான் நக்கீரனை பார்த்து கேட்பதாக ஒரு ஒரு காட்சி வரும். அதனுடைய அர்த்தம், பெண்களின் கூந்தலில் இயற்கையில் மணம் உள்ளதா அல்லது செயற்கையால் உருவாக்கப்பட்டதா என்ற மயிர் பிளக்கும் வாதம். இப்படித்தான் ஆட்சியாளர்கள் இருந்தார்கள் என்று குறிப்பிட்ட அந்த காட்சி போல தேவையில்லாத விவாதங்களை தேவையில்லாத விவாதங்கள் அனைத்தும் பகையோடு பகையோடுதான் முடிவு பெறும் என்று சொல்ல முற்படுகின்றது. ஆக இந்த இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு தெரியாது விவாதித்து பகைக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும் அமைதியாய் இருக்கிறார்கள். இது வாத அரசியலுக்கும் வெறும் வாதத்திற்கான அரசியலுக்கும் தம்ம அரசியலுக்குமான மோதலாக முரண்பாட்டை குறிப்பிடுவதாக உள்ளது. அவர்களுக்கு தெரியாது விவாதித்து பகைக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும் அமைதியாய் இருக்கிறார்கள், அமைதியாய் இருக்கிறார்கள். அடுத்ததாக அவர் சொல்வதும் அமைதி. எது அமைதி? மௌனமாய் அனைத்தையும் பார்த்து, அனைத்து அராஜகங்களையும் பார்த்து தலை குனிந்து அடங்கி போவது அமைதி அல்ல, அந்த அமைதி அல்ல. நிறைக்குடம் தழும்பாது அல்லவா? அதுபோன்று அறிவை நிறைவாய் உணர்ந்த அதில் அதில் உள்ள ஒரு செயல்பாட்டில் உள்ள நேர்மையை முழுமையாய் புரிந்த அந்த மகோன்னதமான அந்த ஒரு நிலையைத்தான் சொல்ல முற்படுகிறது. அங்கேதான் ஈகோ கரையும் தருணமாக இருக்கின்றது. அந்த அறிவு ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடான மௌனம் அல்ல, பயத்தின் வெளிப்பாடான மௌனம் அல்ல, அது அடங்கி போவதும் அல்ல. அந்த அமைதி அடுத்த பாய்ச்சலுக்கான ஒரு திட்டமிடுதலுக்கான நிதானமான தெளிவான மனநிலை. அமைதியாய் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும், அதனால் அமைதியாய் இருக்கிறார்கள். மிக அழகு. அடுத்து அவர்களுக்கு தெரியும் அமைதியாய் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் உண்டு மரணம் என்பது, எல்லோருக்கும் உண்டு, அனைவருக்கும். இங்கே சாதி மத மனிதன் கற்பித்த அத்துணை வேறுபாடுகளையும் ஒரே வரியில் ரத்து செய்து சமன் செய்கிறது. நமக்கு தெரியும் மரணம் என்பது ஒரு இயங்கியலின் தருணம்தான், அது முடிவல்ல. இங்கே பொருள்கள் பொருள்களினுடைய நிலையற்ற தன்மையை குறிக்கின்றது.
நிலையாமை விதி. அனைத்தும் மாறும். இயற்பியல் மாற்றமாக, வேதியியல் மாற்றமாக, உயிரியல் மாற்றமாக மாறிக்கொண்டே இருக்கும். உயிரற்ற பொருள்களும் மாறும், உயிருள்ள பொருள்களும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆக இங்கே மரணம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தத்துவார்த்த கருவை கொண்டிருக்கக்கூடிய வார்த்தையாக படிச்சிடுகிறது. அதுபோல இங்கே மரணம் என்பது ஒரு வகை விடுபடலை, ஒரு விடுதலையை குறிக்கின்றது. மன விடுதலையே உண்மையான விடுதலை. Liberty of mind is the real freedom as Ambedkar. ஆக அம்பேத்கருடைய பார்வையில் இந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடுவதற்கான அறிவியல் பூர்வமான தீர்வை நோக்கி நகர வேண்டிய நிலையை வலியுறுத்துகின்றது. Death is the ultimate deconstruction. இந்த மரணம் என்ற ஒற்றை சொல்லால் இயற்கையில் உள்ள அத்துணை வேறுபாடுகளையும் ஜனநாயகப்படுத்துகிறது. இயற்கையினுடைய மிகப்பெரிய ஜனநாயகம் மரணம். அனைத்தும் மரணிக்கும், அனைத்தும் மாறும், அனைத்தும் மரணிக்கும். எந்த விபத்துக்குள்ளானவரும் சாதி மதம் கேட்டு ரத்தம் ஏற்றுவது கிடையாது. அதுபோன்று மரணம் என்பது அனைத்தையும் சமப்படுத்துகிறது. எல்லோருக்கும் உண்டு மரணம் என்பது. இங்கே ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வகையில் ஒரு கருத்து சொல்ல முற்படுகிறது. எல்லோருக்கும் மரணம் உண்டு. இங்கே தனிநபருடைய தத்துவம் சமூக அரசியலாக பரிணமிக்கிறது. தனிநபர் தான் சமூகத்தை பாதிக்கிறார், சமூகம் தனிநபரை பாதிக்கிறது. ஒவ்வொன்றும் மீள்வினை போன்று ஒன்று மற்றொன்றை பாதிக்கிறது. ஒரு இயங்கியல், அறிவியல். இவ்வாறாக ஒரு தனிநபரினுடைய மாற்றம் சமூக அரசியலை தீர்மானித்து சமூக விடுதலைக்கான ஒரு காரணியாக இருக்கிறது. பின் நவீனத்துவம் என்று இன்று பேசுகின்றோம். ஆனால் இந்த வரிகள் இயல்பாகவே ஒரு பின் நவீனத்துவ பாணியில் அனைத்து அடையாளங்கள் அட அடையாளங்களையும் கலைத்து போகிறது. இது யாரையும் நம்ப சொல்லவில்லை, யாரையும் கழ கட்டளையிடவில்லை, வழி நடத்தவும் இல்லை. நின்று நிதானமாக சிந்திக்க சொல்லுகிறது. மரணம் என்ற ஒரு பதத்தின் மூலமாக கிராண்ட் நரேட்டிவ்ஸ், ஒரு மாபெரும் உண்மைகள், ஹீரோயிசம் போன்ற மாபெரும் சொல்லப்பட்ட நரேட்டிவ்ஸ், அது அனைத்தையும் இது மறுக்கிறது, சந்தேகத்துக்கு உட்படுத்துகிறது. தனி நபரின் நலனிலிருந்து அந்த சமூக விடுதலையை நோக்கி பயணிக்க சொல்லுகிறது. அது ஒரு விடுபடலாக விடுதலையை முன்வை முன்வைக்கிறது, தீர்வாக முன்வைக்கிறது. இவ்வாறாக அறியாமை என்பது பகையை கொடுப்பதாகவும், அறிதல் என்பது அமைதியை கொடுப்பதாகவும், மரணம் என்பது சமத்துவத்தை கொடுப்பதாகவும் கூறி சுருக்கமாக, புத்தரின் தம்ம சுருக்கமாக, பாபா சாஹேப் அம்பேத்கரினுடைய சமூக சமூக நீதி சுருக்கமாக நம்மை எல்லாம் சிந்திக்க வைக்க முற்படுகிறதாக நான் உணர்கின்றேன். இதனுடைய தொடர்ச்சி நாளை. ஜெய் பீம். பௌத்தம் வாழ்க.